ம் பூசணிக்காய் வாயில் அப்படியே கரையுது. எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. ரீசெண்டாக நான் வந்து பெங்களூர் போயிருந்தேன் என் ஃப்ரெண்டை விசிட் பண்ணுறதுக்கு. அவங்க வீட்டில் ஒரு ஸ்பெஷல் மோர் குழம்பு எனக்கு செஞ்சு கொடுத்துருந்தாங்க. டேஸ்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, ரொம்ப அருமையாக இருந்தது. ஸோ அந்த ரெசிபி கேட்டு வாங்கிட்டு நான் வந்திருக்கேன். ஸோ அது வந்து அவங்க ஊரில் மஜ்ஜிகே ஹுளின்னு சொல்லுவாங்க. ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்கு பூசணிக்காய் மோர் குழம்பு அவங்க ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு காட்ட போகிறேன். ஸோ வாங்க இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம ஒரு மசாலா பேஸ்ட்டை ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய், பேன் எது வேணால் ஓகே. இதில் ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும். நான் நார்மல் சன்ஃப்ளவர் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ எதுவும் ஸ்ட்ராங் ஆயில்ஸ் யூஸ் பண்ண வேண்டாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வெந்தயம் போட்டுக்கலாம். இது ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம். அடுத்து ஒரு டீஸ்பூன் மிளகு. ஃபஸ்ட்டு இது ரெண்டுத்தையும் நான் லைட்டாக வறுக்க போகிறேன். அடுத்தது இதில் ஒரு டீஸ்பூன் தனியா, மூணு டீஸ்பூன் ஜீரகம். ஸோ ஜீரகம் வந்து நம்ம நிறையா சேர்க்க போகிறோம். ஃப்ளேம் வந்து மீடியமில் வச்சு இது நல்லா வறுத்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பூசணிக்காய் வச்சு தான் மோர் குழம்பு செய்ய போகிறோம். பட் நீங்கள் மோர் குழம்பு எந்த காய் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ்வலாக நீங்கள் வீட்டில் என்ன மாதிரி மோர் குழம்பு செய்வீங்க, இல்லைன்னா என்ன காய் நார்மலாக என்ன மாதிரி காய் போட்டு செய்வீங்க, கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லுங்கள். இப்போது தனியா, ஜீரகம், மிளகு இது எல்லாமே நல்ல வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் இஞ்சி ஒரு துண்டு கட் பண்ணி சேர்க்குறேன். நாலு பச்சை மிளகா அதையும் கட் பண்ணி சேர்க்குறேன். ஸோ இப்போ அடுத்து இதில் வந்து ஊற வச்ச பருப்பு சேர்க்க போகிறோம். இதில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா நல்லா சோக்காக இருக்கு பாருங்கள். இப்போ இந்த ரெண்டு பருப்பையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். ஃப்ளேமை நல்லா குறைச்சிருங்க. நல்லா லோ ஃப்ளேம்லேயே இதை வறுத்துக்கோங்க. அடுத்தது இதில் நான் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்க்குறேன். இதில் நான் மூணு டேபிள் ஸ்பூன் நல்ல துருவன ஃப்ரெஷ் தேங்காய் அதையும் சேர்க்குறேன். ஸோ ஃப்ளேம் லோலியே வச்சுட்டு இதெல்லாமே நீங்கள் நிதானமாக வறுத்துக்கோங்க.
போன வாரம் சப்போஸ் நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மதுரை ஸ்டைல் உருளைக்கிழங்கு பொட்டலம் செஞ்சுருந்தேன். அந்த லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இந்த மோர் குழம்புக்கு அதை வச்சு நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். ஸோ அதோட லிங்க் தரேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்து இதில் ஜஸ்ட் ஒரு துளி பெருங்காயம் சேர்க்குறேன். மைல்டு ஃப்ளேவரிங் தான் இப்போது. சப்போஸ் நீங்கள் கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணுறீங்கன்னா சின்ன சின்ன பிட்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது நான் இதில் ஒரு கப் அளவுக்கு நல்லா பீட் பண்ண தயிர், ஃப்ரெஷ் தயிர் அதை சேர்க்குறேன். ஸோ பீட் பண்ணதுன்னா சும்மா ஒரு விஸ்க் வச்சு நீங்கள் நல்லா அப்படி விஸ்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா க்ரீமியாக அந்த மாதிரி வந்துடும். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ திருப்பி ஆன் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயே நான் வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். கடைசியில் இதில் ரெண்டு சின்ன துண்டு வெல்லம் சேர்க்குறேன். ஸோ இது ஆப்ஷன், ஆனால் இது போட்டால் நல்லாயிருக்கும், ஒரு மைல்டு ஸ்வீட்னஸ் வரும். ஸோ இது சேர்த்தா நல்லாயிருக்கும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ நம்மளோட மசாலாவுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இப்படி நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். ஸோ நம்மளோட மசாலா பொருட்களெல்லாம் கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம மிக்சர் ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. நம்மளோட மசாலா ரெடி, நல்ல மையாக அரைஞ்சிருக்கு. ஸோ இந்த கன்சிஸ்டன்சி தான் நம்மளுக்கு தேவை. மசாலா அரைச்சி வச்சாச்சு. அடுத்தது நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிருக்கேன். ஸோ இதில் அரை டீஸ்பூன் கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகா உடச்சது. கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஜஸ்ட் சிட்டிக்கை கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு வெள்ளை பூசணிக்காவை இந்த மாதிரி மீடியம் பீசஸை கட் பண்ணி சேர்க்குறேன். சரி, இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து இதில் நம்ம ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். காய் வந்து நல்லா வேகணும், அதனால் இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
கடாயை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் காய் நல்லா வேகட்டும். ஸோ அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பூசணிக்காய் நல்லா வெந்திருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டை போட்டுடலாம். மசாலா பேஸ்ட் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஆக்சுவலி இந்த வெயில் காலத்துக்கு இது சூப்பரான ஒரு ரெசிபி. ஏன்னா பூசணிக்காய் வந்து நல்ல குளிர்ச்சி, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஸோ இதை நம்ம டைல்யூட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை டைல்யூட் பண்ணணும். ஸோ ஒரு ஒரு கப் அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கோங்க. இது கொதிக்க கொதிக்க இன்னும் திக்காயிட்டே தான் வரும். ஸோ மிக்சியில் இருக்கிற அந்த மசாலா பேஸ்ட் எக்ஸஸாக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அடித்து அது எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணதுனால இப்போ நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். அண்ட் அஃப்கோர்ஸ் ஃப்ளேவர்ஸ் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நான் கொஞ்சம் வெல்லம் சேர்க்குறேன். கடாயை க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்கட்டும். ஸோ நம்மளோட மோர் குழம்பு பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கன்சிஸ்டன்சி பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ ஃபைனலாக இதில் கொஞ்சம் கொத்தமல்லி அண்ட் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு ஒரு மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். அருமையான பூசணிக்காய் மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஆக்சுவலி நான் வெயிட்டிங் சூடான சாதத்தில் வச்சு சாப்பிடணுன்னு. இப்போ அடுத்த வேலை அதுதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிடலாம். பூசணிக்காய் மோர் குழம்பு எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இப்போ இதுக்கு வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு நான் உங்கள் வத்தல் வச்சுருக்கேன். இது நல்ல சூப்பரான காம்பினேஷன். உங்களுக்கு அப்பளம் வத்தல் எது வேணால் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். என்ன வெறுமனே கூட சாப்பிட்லாம். ஆஹா, ம் பிரமாதம். ஃப்ளேவர்ஸ் எல்லாம் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது, அவ்வளோ அருமையாக இருக்குது. ஆஹா, பூசணிக்காய் வாயில் அப்படியே கரையுது.
பூசணிக்காய் மோர் குழம்பு பிரமாதம். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த சம்மருக்கு இது ஒரு பர்ஃபெக்ட் ரெசிபின்னு சொல்லுவேன். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு அருமையான ரெசிபியோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். The second edition of our home cooking book is now available on our website twenty-one frames dot in. I'll give you the link in the description. You can go and check it out. The book is currently available only in India for now, so you can place your orders on twenty-one frames dot in.